Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் பழனிலேருந்து மறுபடியும் வந்து Erode க்கு வந்து வந்துட்டோம். ஸோ ஒரு ஒன் வீக் வந்து Erode இல் இருந்துட்டு மறுபடியும் வந்து பழனிக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு, அட்சய திதி அதெல்லாம் வருது அப்படின்ட்டு. ஸோ மொதல் நாள் வந்து ஒரு evening four o'clock four thirty போல் தான் வந்து ரீச் ஆனோம். ஊர்லேருந்து வந்த அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாகவே வந்து கொண்டு வந்த லக்கேஜ் திங்ஸ் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி ரூமெல்லாம் செட் பண்ணுறதுக்கே வந்து டைம் சரியாக போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து வெளியே போயிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் vlog shoot பண்ண ஆரம்பித்தேன். ஸோ மணி பிளான்ட்டுக்கெலாம் வந்து வாட்டரெல்லாம் மாற்றிட்டு அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் எந்தெந்த திங்ஸ் எல்லாமே வந்து கலைஞ்சிருந்துச்சோ அதெல்லாம் எடுத்து ரீஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன cleaning ஒர்க்ஸ்லாம் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போ ஊருக்கு போயிட்டு வந்தாலுமே வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து சின்ன சின்ன ஆர்கனைசிங் ஒர்க்கு, cleaning ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு. கிட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க அவங்க கசின்ஸ்லாம் கூட. அதை வந்து ஃபுல்லாகவே வந்து காரு அந்த மாதிரி டாய்ஸ் வச்சு தான் வந்து சின்ன வயசுலேருந்து விளையாடுவாங்க. வியானா வந்து கிச்சன் செட்டு, அந்த makeup பில் வந்து ப்ரிட்டனட் பிளேஸ் செட்டு அந்த மாதிரி செட்லாம் வச்சு தான் வந்து அதே மாதிரி வந்து விளாண்டுட்ருப்பாங்க. ஸோ மெயினாக வந்து கேர்ள் பேபி அப்படின்னாலுமே நம்ம சொல்லாட்டியுமே கூட அவங்களுக்கு வந்து அந்த கிச்சன் செட்டு இதிலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. கிட்ஸுக்கு வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பேன் கேக் ரெசிபி தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு அகாரோவோட Royal pre season cast iron tawa தான் எடுத்திருக்கேன். இது ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் இருக்கும். ஸோ ஹேண்டிலுக்கு வந்து ஒரு கவரோடு வருது. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணி மறுபடியும் வந்து போட்டுக்கலாம். ஜஸ்ட் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணோம்னா போதும். ஸோ நம்ம ஹீட்லாம் வந்து கையில் படாமல் இருக்கிறதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தவா பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்குது. ஸோ கேஸ்ட் அயன் அப்படிங்கிறனால ஹீட் வந்து நல்லா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஆகும். நம்ம கேஸ் ஸ்டவ் மேலெல்லாம் வச்சு குக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் கேஸ்ட் அயன் மாதிரி ஹேண்டில் அப்படியே அட்டாச்ட் ஆகி தான் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொட்டி, சப்பாத்தி, பராத்தா, ஆம்லேட்டு, பேன் கேக்ஸ்னு எல்லாமே வந்து இதில் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி ப்ரீ சீசன்ட் அப்படிங்கிறதுனால எடுத்தோடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அகாரோ பிராண்டோடது. இந்த ப்ராடக்ட் வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். உங்களுக்கு லிங்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹேண்டிலும் மூவ் பண்ணுறதுக்கு பிடிச்சிக்கிறதுக்குலாம் வந்து நல்லா ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இருக்குது. பேன் கேக் செய்கிறதுக்கு வந்து சத்து மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சின்ன ஸ்பூனாக இருந்தனால நான் வந்து ஒரு ஃபைவ் ஸ்பூன்ஸ் வந்து சத்து மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட வந்து நீங்கள் எக்கு வந்து ரெண்டு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். So healthier version of pancake. Kids சரியாக சாப்பிட்ல அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வியானா அதை ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து டேட்ஸ் பவுடர் ஆட் பண்ணுறேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் ட்ரை டேட்ஸ் பவுடர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன recipes இல் வந்து உள்ளே ஆட் பண்ணிடுவேன். கோகோ பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா அந்த கோகோ ஃப்ளேவரோடு இருக்கும்.
செவ்வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செவ்வாழைப்பழமாக இருந்தனால ஒரே ஒரு பழம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். சிறுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஸ்வீட்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக வந்து நட்ஸ் பவுடர் வந்து ஆட் பண்ணுவேன். நட்ஸ் பவுடர் இப்போ தீந்துருச்சு. ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே இதை வந்து நீங்கள் வேஃபில் மேக்கர் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு பேன் கேக்காக வந்து ஊற்றி கொடுக்கலாம். ஸோ தவா நல்லா ஹீட் ஆனதும் நல்லா தேவையான அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கீ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பேன் கேக் மிக்ஸ் எடுத்து நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து கிட்ஸ் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸுக்கோ இல்லை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவன் ஸ்கூல் டைம்லலாம் கூட ஹரிபரியில் அவங்க சரியாக சாப்பிடாம போகிறாங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் இது வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஹனி கூட வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். பட் இதிலே வந்து ஸ்வீட்னஸ்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் அது வந்து ஆட் பண்ணல. ஏன்னா அதுவும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதோட பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சத்து மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, ராகி மாவு இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு மாவு வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். ஸோ தவா பாருங்கள், சுடுறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஹீட்டும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ஜாலியாக வந்து வெளியே விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்தேன். பேன் கேக் அப்படின்னா அது மட்டும் அவங்களா சாப்பிட்டுப்பாங்க. மற்ற ஃபுட்லாம் வந்து நம்ம உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி உட்காந்து ஊட்டி விடணும். அதை வந்து இப்போ அவங்களே சாப்பிட்டு பழகிட்டாங்க. வியானாக்கு மட்டும் வந்து ஊட்டணும். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் வந்து ஃபோர் பேன் கேக் வரும். ஸோ நீங்கள் வந்து எத்தனை பேர்த்துக்கு வேணும், எவ்வளோ குவான்டிட்டிஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ ரிமைனிங் மாவில் வந்து பேன் கேக் வந்து சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை வந்து ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சப்பாத்திக்கும் தோசைக்கும் வந்து தனித்தனி கல் வச்சுக்கணும். ஸோ ஃப்ளாட்டாக இருக்கிறது வந்து நான் தோசைக்கு வச்சுருப்பேன். இந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ராகி ரொட்டி, கோதுமை ரொட்டி இந்த மாதிரிலாம் வந்து சுடுறதுக்கு இந்த மாதிரி தவா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் அயன் தான் வந்து தோசை தவா, கடாய், அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஹெல்த் வைஸும் நல்லது, மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நிறைய பேர் வந்து கேஸ்ட் அயன் வாங்கினா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னு பயந்துகிட்டே வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதில்ல. பட் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. தோசை கல், சப்பாத்தி கல்லாம் வந்து அடிக்கடி வாஷ் பண்ணக்கூடாது. மற்ற கடாயெல்லாம் வந்து ரெகுலராக வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் தடவி எடுத்து வச்சிட்டோம்னா போதும். இந்த தவால தோசையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஊற்றி பார்த்தேன். தோசையும் நல்லா வந்துச்சு. ஸோ சஷ்டிகாவுக்கு வந்து சுட்டு கொடுத்துட்டு அடுத்து நானும் வந்து தோசை சுட்டு சாப்பிட்டோம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் தான்.
அத்தை வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. கேரட், பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. கறி லீஃப் வந்து வாஷ் பண்ணி ட்ரை பண்ண வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா வந்து காம்பு கிள்ளி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை வந்து வாஷ் பண்ணக்கூடாது, அப்படியே வந்து ரூட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வியானா வந்து பர்ஃப்யூம் பாட்டில் மாதிரி இருக்கிற அதை வந்து எடுத்து பர்ஃப்யூம் அடிச்சுட்டு எனக்கும் அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுலேயே வந்து ஹேர் ட்ரையர் மாதிரி, நெயில் பாலிஷ் மாதிரி அதெல்லாம் இருக்கும். ஸோ அதையும் வந்து மம்மி உங்களுக்கு பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்கேஜாக இருக்க மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃப்ரீயாக அவங்க பாட்டுக்கு விளாண்டுட்டு இருப்பாங்க. ஹேர்லாம் கோம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நெயில் பாலிஷ் வந்து அடித்து விட்டுட்டு அந்த மாதிரி விளாண்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் சிந்தாமணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாம் வந்து வணக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. கறி லீஃபு, வரமிளகாவில் சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயமும் வந்து நல்லா சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். இந்த குக்வேருமே வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அகாரோவோடது தான். இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். நல்லா heavy bottom, enamelled cast iron. cooking க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. சரி இன்றைக்கி நான்வெஜ் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. cooking வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவும் ஆச்சு, ஈவனாகவும் குக் ஆச்சு, அடியிலெல்லாம் பிடிக்காமல். சிக்கன்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு paste, Kashmiri red chilli powder, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு. இதில் ஆவிலாம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகாமல் வரதுனால நல்லா சிக்கன்லாம் அவ்வளோ குயிக்காக சாஃப்டாக வந்து குக் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் சிக்கன் சிந்தாமணி. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட்க்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இது செய்ய சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இதான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தேன். நாட்டுக்கோழி எடுத்து அதில் வந்து எலும்பு அதெல்லாம் வந்து கட் பண்ணி அதை வந்து தண்ணி குழம்பு மாதிரி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சிந்தாமணி சிக்கன், ஒயிட் ரைஸு, ரசம், தயிர், இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்ச் மெனு. சிந்தாமணி சிக்கன் வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றத விட அப்படியே சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து டீட்டெயில்டாக ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு குவிக் ரீகேப் மாதிரி இந்த வீடியோ பார்த்துருந்தாலே உங்களுக்கு ரெசிபி புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ சிம்பிளான ரெசிபி. நாட்டுக்கோழி வந்து இந்த மாதிரி மிளகெல்லாம் வந்து வறுத்து அரைச்சி இந்த மாதிரி தண்ணி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ப்ளஸ் நைட்டு டின்னர் ரெண்டுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு வந்து இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான், சஷ்டிகா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்து லஞ்ச் சாப்பிட்டோம். ஏன்னா தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதுவும் வந்து உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி டே இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.